நம்ம பாடியில விட்டமின்ஸோ மினரல்ஸோ புரோட்டீன்ஸோ சம்திங் ஏதாவது ஒரு இது வந்து மாற்றம் அடையும் போது புரோட்டீன் குறைபாட்டால் வரக்கூடிய நோய்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இந்த விட்டமின் B1 குறைபாட்டால் வரக்கூடிய நோய் வந்து டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நிறைய பேர் வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி சுவாலஜி மேஜருக்கு டெய்லியுமே ஹனிபி ஹனி சீரிஸ் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஹனிபி ஹனி சீரீஸில் நியூ சிலபஸ் வைஸ் சிலபஸில் உள்ள எல்லா டாப்பிக்குமே கவர் பண்ணுற வகையில் ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் டே வந்து பவளப்பறவைகள் பற்றி பார்த்தோம். செகண்ட் டே வந்து தடுப்பூசிகள் மற்றும் அதன் அட்டவணையை பார்த்தோம். ஸோ இன்னைக்கு வந்து ஊட்டச்சத்து குறைபாடு, நோய்கள் மற்றும் அறிகுறிகள். ஸோ இந்த ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் நோய்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஹியூமன் பாடியை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ ப்ரோட்டீன்ஸாக இருக்கட்டும், மினரல்ஸாக இருக்கட்டும், விட்டமின்ஸாக இருக்கட்டும், ஃபேட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அப் டு லைஃப்பில், டே டு டே லைஃப்பில் நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். மேபி நம்ம பாடியில் விட்டமின்ஸோ மினரல்ஸோ ப்ரோட்டீன்ஸோ சம்திங் ஏதாவது ஒரு இது வந்து மாற்றம் அடையும் போது நமக்கு டிசீஸ் வந்து அஃபெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்முடைய அகாடமியில் இருக்கக்கூடிய ஸ்கூல் டீச்சர்ஸ் அண்டு இப்போ யாராவது ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ தொகுப்பை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்குமே பாருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பாடியில் மஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா ப்ரோட்டீன்ஸ். இந்த ப்ரோட்டீன்ஸ் நமக்கு எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளால ஒரு வேலையை ஆக்டிவாக வந்து பண்ண முடியும். நம்ம கிட்ட ப்ரோட்டீன்ஸ் எதுவுமே இல்லை, எனர்ஜி இல்லை அப்படின்னா நம்மளால எந்த ஒரு வேலையுமே வந்து ஈடுபட முடியாது. அப்போ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ப்ரோட்டீன்ஸ். இதனால இந்த ப்ரோட்டீன்ஸ் குறையினால என்ன வரும் அப்படின்னா மராஸ்மஸ், அதே மாதிரி குவாசியோர்க்கர். இது இந்த குவாசியோர்க்கர் நோயை பொறுத்த மட்டும் 1ல இருந்து 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இது வந்து அஃபெக்ட் ஆகும். அதே மாதிரி இதனுடைய அறிகுறிகள் என்ன? இப்போ மராஸ்மஸ் அப்படின்னு பார்க்கும்போது மெலிந்த தோற்றம், வளர்ச்சி தடைபடுதல், வயிறு கால்களில் வீக்கம், குச்சி போன்ற கை கால்கள். நம்ம ஸ்கூல் டைம்லயே இந்த குவாசியோர்க்கர்னா என்ன, அதே மாதிரி மராஸ்மஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி படிச்சிருப்போம். இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா டிஆர்பி கொஸ்டினை பொறுத்த மட்டும் இப்போ புரோட்டீன் குறைபாட்டால் வரக்கூடிய நோய்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ மராஸ்மஸ் குவாசியோர்க்கர். அப்போ இந்த மராஸ்மஸ் குவாசியோர்க்கோட அறிகுறிகள் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ நமக்கு ப்ராப்பரா எல்லாம் தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, அப்போ மராஸ்மஸ்க்கு மெலிந்த தோற்றம், வளர்ச்சி தடைபடுதல், அதே மாதிரி குச்சியான ஒல்லியான தோற்றம். குவாசியோர்க்கர் வந்து பெரிய தலை, எடை குறைவு, குறைந்த உடல் மற்றும் மூளை வளர்ச்சி. ஸோ பிரெயின் அதனுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகேவா? இது வந்து புரோட்டீன் குறைபாடு. Second one vitamin A. Vitamin ஏயை பொறுத்த மட்டும் நிக்டலோபியா, மாலைக்கண் நோய். இந்த மாலைக்கண் நோய் இப்போ உள்ள காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து அவைலபிளாக இருக்கு. ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறை வந்து அப்படி இருக்கு. அதே மாதிரி முருங்கைக்கீரை அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த மாலைக்கண் நோய் வந்து வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேவா? ஆனால் இப்போ முருங்கைக்கீரை கிடைக்கிறதே ரொம்ப ரேராக தான் இருக்கு. ஃபர்ஸ்ட்லாம் ஒரு வீட்டில் ஒரு முருங்கை மரம், வாழை மரம், நம்ம ஒரு கை மருந்து என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாமே நம்ம வீட்டை சுற்றி இருக்கும். ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷன்ல அப்படி இருக்கா? ரொம்ப ரேர் தான். வீட்டில் அழகுக்காக வந்து அழகு செடி தான் வைக்கமே தவிர மற்றபடி வந்து கை மருந்துக்கு தேவையான அந்த மூலிகை செடியை வந்து வைக்க மாட்டோம். அப்போ விட்டமின் ஏ குறைபாட்டால் வரக்கூடிய நோய் என்ன அப்படின்னா மாலைக்கண் நோய், நிக்டோலோபியா. இதனுடைய அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பார்வை குறைபாடு, மங்கிய வெளிச்சத்தில் பார்க்க முடியாது. ஓகேவா? ஸோ பார்வை குறைபாடு வந்து இருக்கும். அதே மாதிரி மங்கிய, அதாவது டிம்மா இருக்கு அப்படின்னா அதை நம்ம பார்க்க முடியாது. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா விட்டமின் B1. இந்த விட்டமின் B1 குறைபாட்டால் வரக்கூடிய நோய் வந்து பெரிபெரி. இதுல என்ன அறிகுறி அப்படின்னா நரம்பு செயல்பாடு குறைவு, ஆரோக்கியமற்ற நரம்பு, தசை சோர்வு. ஸோ மசில்லாம் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளால வந்து எந்த ஒரு ஒர்க்குமே பண்ண முடியாத மாதிரி ரொம்ப டல்லாவே ஃபீல் பண்ணுவோம். அதனால இந்த விட்டமின் B1 beriberi தான் இதுக்கு காரணம். ஓகே, அடுத்து விட்டமின் B5 பெல்லகரா. இது என்ன அறிகுறி அப்படின்னா மறதி நோய், தோல் நோய், வயிற்றுப்போக்கு. ஸோ இந்த விட்டமின் B5 பெல்லகரா இருக்கும்போது நமக்கு வயிற்றுப்போக்கு இருக்கும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம டக்குன்னு மறந்துற மாதிரி இருக்கும், அதனுடைய அறிகுறி. Okay, next vitamin B12 pernicious anaemia. இதனுடைய அறிகுறி என்ன அப்படின்னா இரத்த சிவப்பணு சிதைவு ரொம்ப கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது இரத்த சிவப்பணு அப்படின்னு பார்க்கும்போது RBC அது ரொம்ப சிதைஞ்சு இருக்கும். அதனால தான் இந்த பெர்னிஸ் அனிமா வந்து வருது. ஓகே, என்ன விட்டமின் அப்படின்னா விட்டமின் B12. அடுத்து விட்டமின் சி. விட்டமின் சியை பொறுத்த மட்டும் ஸ்கர்வி. இந்த ஸ்கர்வியை பொறுத்த மட்டும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், பல் ஈர்கள்ல இருந்து ரத்தம் வடியும், அதே மாதிரி பல் வந்து விழுந்துரும். இது ஒரு ஸ்டேஜ் வரைக்குமே இந்த குழந்தைங்கள்ல இருந்து ஸ்கூல் படிக்கும் போது இது வந்து இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு 8th 9th 10th இந்த ஸ்டேஜ் வரும்போது நமக்கே ஒரு பக்குவம் வந்துடும். அதே மாதிரி விட்டமின்ஸ் தேவையான, அதாவது விட்டமின் சி தேவையான ஃபுட்ஸ் எல்லாமே எடுக்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இது வந்து க்யூர் ஆயிரும். ஓகே, இதை நம்ம கண்டுக்கிறல அப்படின்னா ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும். Next vitamin D. இந்த விட்டமின் டி குறைபாட்டால் ரெண்டு நோய் வருது. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா ரிக்கெட்ஸ். இந்த ரிக்கெட்ஸ் குழந்தைகளுக்கு மட்டும்தான் வருது. அதே மாதிரி ஆஸ்டியோமலைசியா, இது வந்து பெரியவங்களுக்கு வருது. அப்போ இந்த ரிக்கெட்ஸ் குழந்தைகளுக்கு வந்து எப்படி வருது அப்படின்னா கால்சியம் குறைபாடு, எலும்புகளில் கால்சியம் குறைபாடு இருக்கும். ரொம்ப நேரம் நின்னோம் அப்படின்னாலே ரொம்ப கால் வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஏதாவது விளையாடுதோம் அப்படின்னா அந்த கால்சியம் சத்து குறைபாடு இருக்கனால ரொம்ப வீக்னஸாக வந்து இருக்கும். ஓகே, அதே மாதிரி ஆஸ்டியோமலேசியா இது வந்து பெரியவங்களுக்கு வருது. இது வந்து என்ன அப்படின்னா வலிமையற்ற வளைந்த விளிம்பு, வளைந்த எலும்பு. அதாவது வலிமையற்றனா என்ன, இப்போ ஒரு போன் இருக்கு, இப்போ இந்த கை இருக்கு அப்படின்னா ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால நான் வந்து இதை வந்து ஸ்ட்ரெயிட்டா வைக்கேன். அப்போ இது வந்து ஸ்ட்ராங்கா இல்லை அப்படின்னா இதனால என்னால் இதை ஸ்ட்ரெயிட்டா வைக்க முடியாது. ஸோ அதுதான் வந்து ஆஸ்டியோமலேசியா. ஓகே, ஸோ விட்டமின் டில ரெண்டு நோய் வருது. சின்னவங்களுக்கு வந்து, அதாவது சிறிய குழந்தைகளுக்கு வந்து ரிக்கெட்ஸு, பெரியவங்களுக்கு வந்து ஆஸ்டியோமலேசியா. ஓகே, அடுத்து விட்டமின் இ. இந்த விட்டமின் ஈயை பொறுத்த மட்டும் என்ன நோய் அப்படின்னா மலட்டுத்தன்மை. ஸோ மலட்டுத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இருக்குது, ஆண்களுக்குமே ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அப்போ இதனால என்ன அறிகுறி அப்படின்னா இனப்பெருக்க செயல் குறைபாடு. நெக்ஸ்ட் விட்டமின் கே, ரத்தம் உறையாமை. இதுல என்ன ஆகும் அப்படின்னா இப்போ நமக்கு அடிபட்டுச்சு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ கையிலையோ கால்லையோ அடிபட்டிருக்கு அப்படின்னா ரத்தம் வந்து அதிகமாக லீக் ஆகும். அது ஒரு பர்டிகுலர் ஒரு டைம் வரைக்கும் தான் லீக் ஆகும், அதுக்கப்புறமா வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிரும். ஓகேவா? அப்போ இந்த விட்டமின் கே கம்மியாக இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து அதிகமாக லீக் ஆகுற மாதிரி இருக்கும், பிளட் வந்து அதிகமாக லாஸ் ஆகும். ஸோ இதில் அதிக ரத்த இழப்பு. Okay, next calcium. So கால்சியத்தை பொறுத்த மட்டும் டே டு டே லைஃப்பில் நம்ம சின்ன வயசுல இருந்தே பெரியவங்க வரைக்குமே மஸ்ட் இம்பார்ட்டன்ஸான ஒரு விட்டமின்ஸ் கால்சியம். அப்போ எலும்பு மற்றும் பல் சிதைவு இதனுடைய நோய். இதுல வந்து என்ன அறிகுறி அப்படின்னு பார்க்கும்போது வலிமையற்ற எலும்பு, பல் கழுத்து பகுதியில் வீக்கம். ஓகேவா? இது வந்து அறிகுறி. நெக்ஸ்ட் வந்து அயோடின். அயோடின் கம்மியா இருந்துச்சு அப்படின்னா முன் கழுத்து கழலை நோய் வந்து ஏற்படுது. இதனால என்ன சிம்டம்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது கழுத்து பகுதிகளில் வீக்கமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நெக்ஸ்ட் அயன், இரும்பு. இரும்புனால என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரத்த சோகை நோய் வந்து வருது. இந்த இதுல வந்து என்ன அறிகுறி சிம்டம்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உடல் சோர்வு மற்றும் மயக்கம் வருதல். நம்ம ஸ்கூல் டைம்லலாம் வந்து அயன் சத்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ப்ரேயர் நடந்துகிட்டு இருக்கும். ப்ரேயர் நடக்கும்போது மயங்கி விழுந்துருவாங்க. அதே மாதிரி வேற ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களால அங்கே ஸ்ட்ரென்த்தாக நிற்க முடியாது, மயங்கி விழுந்துருவாங்க. ஓகேவா? ரொம்ப டயர்டாகவே வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம படிச்சிருக்கோம். ஓகே, டே டு டே லைஃப்பில் நம்ம என்னெல்லாம் படிச்சிருக்கோமோ அதை தான் வந்து இப்போ நியூ சிலபஸில் அப்டேட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் சிலபஸை நல்லா ரீட் பண்ணுங்க. ரீட் பண்ணிட்டு என்ன வேணுமோ அதை நீங்கள் நல்லா மைனூட்டாக படிக்கும்போது ஈஸியாக நம்மளால பாஸ் பண்ண முடியும். கொஸ்டினை பொறுத்த மட்டும் ஒரு விட்டமின்ஸ் கொடுத்துட்டு அந்த விட்டமின்ஸ்னால வரக்கூடிய நோய்கள் கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த நோய் வந்து எதனுடைய அறிகுறி அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ப்ராப்பராக தெரிஞ்சால் மட்டும்தான் ஈஸியாக கொஸ்டினுக்கு, அதாவது கொஸ்டினுக்கான ஆன்சரை கிளிக் பண்ண முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு டெய்லியுமே ஹனிபி ஹனி சீரிஸ் நம்ம ரெகுலராக வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதில் சிலபஸ் சார்ந்து தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி சுவாலஜி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து டீச்சர்ஸ்க்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ ஹனிபி சீரிஸ் உங்களுக்கு டெய்லியுமே வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.